ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எண்பது வயது மூதாட்டி ஒருவருக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை எமது செய்தியாளர் சதீஷ் வழங்கிட நாம் கேட்கலாம். சதீஷ், வணக்கம். என்ன நிகழ்ந்தது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் கீழ்விஷாரம் பகுதியை சேர்ந்த எண்பது வயது மூதாட்டி, இவருக்கு அதே பகுதியில் சொந்தமாக மாந்தோப்பு ஒன்று உள்ளது. இந்த தோப்பில் அவர் தனது மருமகளுடன் சேர்ந்து செங்கல் சூளை ஒன்றை வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்று மாலை சுமார் ஐந்து மணி அளவில் இந்த மூதாட்டி தனியாக இருந்தபோது அங்கு மது போதையில் நந்தகுமார் என்ற இளைஞர், பத்தொன்பது வயது இளைஞர் அந்த பகுதிக்கு வந்துள்ளார். அங்கு தனியாக இருந்த மூதாட்டியிடம் அவர் பாலியல் ரீதியாக அத்துமீற முயற்சித்துள்ளார். இதற்கு மூதாட்டி மறுப்பு தெரிவித்து அவரிடமிருந்து தப்பியோட முயற்சித்துள்ளார். அப்போது அவர் தவறி கீழே விழுந்த போதும் கூட அதனை சற்றும் பொருட்படுத்தாமல் அந்த இளைஞர் மூதாட்டியை தரதரவென தரையில் இழுத்தவாறு சென்றுள்ளார். இதில் அவருக்கு உடலில் பல்வேறு பகுதிகளில் காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இது குறித்து தகவல் அறிந்த ஆற்காடு நகர போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மூதாட்டியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் அந்த இளைஞரை கைது செய்து தற்போது அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ரைட், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சதீஷ்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.